90ஸ்ல நம்ம பார்த்த சைல்டு ஆர்டிஸ்ட் எல்லாம் இப்போ சீரியல்லையும் படத்துலையும் வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. அப்படி சைல்டு ஆர்டிஸ்டாக நடித்து ரொம்பவே ஃபேமஸான நடிகர் நடிகைகளை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நடிகர் மாஸ்டர் பரத், இவர் ஏப்ரல் 9ஆம் தேதி 1995வது வருஷத்தில் வந்து பிறந்திருக்காரு. இப்போ இவரோட வயசு வந்து 29. இவர் பஞ்சதந்திரம் படத்தில் குழந்தை நட்சத்திரமாக வந்து நடிச்சிருப்பாரு.
ഞാൻ എടുക്കാം, ഞാൻ എടുക്കാം.
என்ன சாரிங்க, நான் இங்க வேற பிரச்சனை.
நம்ம அப்புவுக்கு ஹார்ட்ல ஹாட்.
அந்த படத்தை தொடர்ந்து வெற்றியாளர், போக்கிரி, மதுரை பொண்ணு சென்னை பையன், சிலம்பாட்டம், உத்தமபுத்திரன், சிறுத்தை, மிரட்டல், ஜெய்ஹிந்த் 2, இஞ்சி இடுப்பழகி இந்த படத்துலலாம் வந்து நடிச்சிருக்காரு. தமிழை விட தெலுங்கு மொழி படத்தில் நிறையா வந்து நடிச்சிருக்காரு. அஞ்சி, துபாய் சீனு, தயார், கிங் சலீம், மிஸ்டர் அப்படின்னு சொல்லி தெலுங்குல 60 படத்துக்கு மேலே வந்து நடிச்சிருக்காரு மாஸ்டர் பரத். இது இவருடைய அன்று இன்று புகைப்படம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற நடிகை வந்து நிவேதா தாமஸ். இவங்க நவம்பர் 2ஆம் தேதி 1995வது வருஷத்தில் வந்து பிறந்திருக்காங்க. இப்போ இவங்களோட வயசு வந்து 28. இவங்க குருவி படத்தில் வந்து நடிச்சிருப்பாங்க.
நோ, அண்டா காக்கசம் அபு காக்கசம்னா எதுவும் நடந்துராது. வேலை செய்யணும், அதையும் விருப்பத்தோட செஞ்சோம்னு வை, ராக்கெட் விடுறது கூட ஈஸி தான்.
அந்த படத்தை தொடர்ந்து போராளி, நவீன சரஸ்வதி சபதம், ஜில்லா, பாபநாசம், தர்பார் இந்த படத்துலலாம் வந்து நடிச்சிருக்காங்க. மலையாளத்தில் மத்திய வேனல், தட்டத்தின் மறையது, ரோமர்கள், பணம் ரத்னம், என்னடா சஜி இந்த படத்துலலாம் வந்து நடிச்சிருக்காங்க. தெலுங்குல வந்து நற்பண்புகள் கொண்டவர், நின்னு கோரி, ஜெய் லவகுசா, 118, வி, வக்கீல் சாப், ஷாகினி டாகினி இந்த படத்துலலாம் வந்து நடிச்சிருக்காங்க நடிகை நிவேதா தாமஸ். இது இவங்களுடைய அன்று இன்று புகைப்படம். அடுத்தது நம்ம பார்க்க போகிற நடிகர் வந்து விஜய். இவர் ஜூன் 22ஆம் தேதி 1974வது வருஷத்தில் வந்து பிறந்திருக்காரு. இப்போ இவரோட வயசு வந்து 49. இவர் வெற்றி அப்படிங்கிற படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடித்து அறிமுகமாயிருந்தார்.
அறிஞர் அண்ணா இளமையில் அன்பும் அருளும் உடையவராய் விளங்கினார். இயற்கையாகவே அமைந்திருந்தன. அப்பா, கார் வந்திருக்குப்பா. அண்ணா காஞ்சியில் உள்ள பச்சையப்பர்.
அந்த படத்தை தொடர்ந்து குடும்பம், நான் சிகப்பு மனிதன், வசந்த ராகம், சட்டம் ஒரு விளையாட்டு, இது எங்க நீதி அப்படிங்கிற படத்துலலாம் குழந்தை நட்சத்திரமாக வந்து நடிச்சிருக்காரு. கதாநாயகனா நாளைய தீர்ப்பு அப்படிங்கிற படத்தில் நடிச்சு தான் வந்து அறிமுகமாயிருந்தார். அந்த படத்தை தொடர்ந்து செந்தூரபாண்டி, ரசிகன், தேவா, ராஜாவின் பார்வையிலே, விஷ்ணு, சந்திரலேகா, பூவே உனக்காக, நேருக்கு நேர் அப்படின்னு பல படங்களில் வந்து நடிச்சிருக்காரு. இவர் 1999வது வருஷத்துல ஆகஸ்ட் 25ஆம் தேதி சங்கீதா அப்படிங்கிறவங்க வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இவருக்கு சஞ்சய் அப்படிங்கிற ஒரு பையனும் திவ்யா அப்படிங்கிற ஒரு பொண்ணும் வந்திருக்காங்க. நடிகர் விஜய், இது இவருடைய அன்றின்று புகைப்படம்.
அடுத்தது நம்ம பார்க்க போகிற நடிகை வந்து பூர்ணிதா என்கிற கல்யாணி. இவங்க நவம்பர் 23ஆம் தேதி 1990வது வருஷத்தில் வந்து பிறந்திருக்காங்க. இப்போ இவங்களோட வயசு வந்து 33. இவங்க அள்ளி தந்த வானம் இந்த படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடித்தது மூலியமாக வந்து அறிமுகமாயிருந்தாங்க.
பையா சொல்லு பையா. சென்ன பட்டணம் காசு மழை கொட்டணும். வேண்டாம், பையாவும் சாப்பிடல. இல்ல ஃப்ரெண்ட் டாக்டரே, நான் பையா கூட சந்தோஷமா இருக்கேன். நானும் பையா உங்க பொட்டி எடுத்துட்டு போனோம். ஆனா நீங்க மயக்கமா இருந்தீங்க.
அந்த படத்தை தொடர்ந்து ஸ்ரீ, குருவம்மா, ரமணா, ஜெயம், மறந்தேன் மெய் மறந்தேன், சண்டே, இன்பா, கத்தி கப்பல், இளம் புயல் இந்த படத்துலலாம் வந்து நடிச்சிருக்காங்க. இவங்க 2013வது வருஷத்தில் டிசம்பர் 12ஆம் தேதி டாக்டர் ரோஹித் அவங்க வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு நவ்யா அப்படிங்கிற ஒரு பொண்ணு வந்து இருக்காங்க. நடிகை கல்யாணி இது இவங்களுடைய அன்றின்று புகைப்படம். அடுத்தது நம்ம பார்க்க போகிற நடிகை வந்து ஷாமிலி. இவங்க ஜூலை 10ஆம் தேதி 1987வது வருஷத்தில் வந்து பிறந்திருக்காங்க. இப்போ இவங்களோட வயசு வந்து 36. இவங்க அஞ்சலி படத்தில் குழந்தை நட்சத்திரமாக ரொம்பவே சூப்பராக வந்து ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த படத்தை தொடர்ந்து ராஜநடை, துர்கா, தைப்பூசம், செந்தூர தேவி, அன்பு சங்கிலி, வாசலிலே ஒரு வெண்ணிலா, தேவர் வீட்டு பொண்ணு, சின்ன கண்ணம்மா, தங்க பாப்பா, சிவராத்திரி, தாயின் மணிக்கொடி, கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன், வீர சிவாஜி அப்படிங்கிற படத்துலலாம் வந்து நடிச்சிருக்காங்க. நடிகை ஷாமிலி இது இவங்களுடைய அன்றின்று புகைப்படம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற நடிகர் வந்து தருண்குமார். இவர் ஜனவரி 8ஆம் தேதி 1983வது வருஷத்தில் வந்து பிறந்திருக்காரு. இப்போ இவரோட வயசு வந்து 41. இவர் அஞ்சலி படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடித்தது மூலியமா சினிமாவில் வந்து அறிமுகமானார்.
எந்த செக்ஷன்ல உங்களை கூட்டு போறீங்கப்பா? வாலண்டியர்க்கா பாரு, உன்னால அம்மா எப்படி அழுறாங்க. அவ்வளவுதான், ரெண்டு பேரும் சேரவே மாட்டாங்க. என்ன தப்பு பண்ணாங்க? ஏன் இவ்வளவு இப்படி பண்றீங்க?
அஞ்சலி படத்தை தொடர்ந்து மீரா அப்படிங்கிற படத்துலேயே குழந்தை நட்சத்திரமாக வந்து நடிச்சிருக்காரு. ஹீரோவா புன்னகை தேசம் அப்படிங்கிற படத்தில் வந்து அறிமுகமானார். அந்த படத்தை தொடர்ந்து எனக்கு 20 உனக்கு 18, நவ வசந்தம், யுத்தம், வேட்டா இந்த படத்துலலாம் வந்து நடிச்சிருக்காரு. நடிகர் தருண்குமார் இது இவருடைய அன்றின்று புகைப்படம்.
அடுத்ததை நம்ம பார்க்க போகிற நடிகை வந்து ஆர்த்தி கணேஷ். இவங்க நவம்பர் 9ஆம் தேதி 1987வது வருஷத்தில் வந்து பிறந்திருக்காங்க. இப்போ இவங்களோட வயசு வந்து 36. இவங்க அஞ்சலி படத்தில் குழந்தை நட்சத்திரமாக வந்து நடிச்சிருக்காங்க.
அப்ப வேண்டாம், பேசாம இருங்க. வேண்டாம்.
அந்த படத்தை தொடர்ந்து வண்ண கனவுகள், என் தங்கை கல்யாணி, தென்றல் சுடும், காவலுக்கு கெட்டிக்காரன், சத்திரியன் இந்த படத்துலலாம் வந்து குழந்தை நட்சத்திரமாக வந்து நடிச்சிருக்காங்க. நகைச்சுவை நடிகையா அருள், கிரி, மாயாவி, காற்றுள்ளவரை, திருப்பதி, குஸ்தி, தாமிரபரணி, மலைக்கோட்டை, குருவி, வில்லு, படிக்காதவன், குட்டி, குரு சிஷ்யன், உத்தமபுத்திரன் அப்படிங்கிற படத்துலலாம் வந்து நடிச்சிருக்காங்க. பிக் பாஸ் சீசன் 1ல கண்டஸ்டண்ட்டாகவுமே வந்து கலந்துக்கிட்டாங்க நடிகை ஆர்த்தி கணேஷ். இது இவங்களுடைய அன்றின்று புகைப்படம். அடுத்ததை நம்ம பார்க்க போகிற நடிகர் வந்து டிங்கு. இவர் 1980வது வருஷத்தில் வந்து பிறந்திருக்காரு. இப்போ இவரோட வயசு வந்து 44. இவர் வைதேகி காத்திருந்தால் இந்த படத்தில் நடித்து குழந்தை நட்சத்திரமாக வந்து அறிமுகமாயிருந்தார்.
திரும்ப வளையல் போட்டிருக்க, கம்மல் போட்டிருக்க, செயின் போட்டிருக்க. என்ன அடிச்சாலும் பரவாயில்ல, அக்காவை பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு. நானும் 3 நாள் உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். நானே உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன். போங்கடி நீங்களும் உங்க கல்யாணமும். சீக்கிரம் சொல்லு, எனக்கு தலைக்கு மேல வேலை இருக்கு. அந்த ஆள் ஏதாவது சொன்னா திரும்பி வந்துடு.
அந்த படத்தை தொடர்ந்து அன்புள்ள ரஜினிகாந்த், ஜப்பானில் கல்யாணராமன், வருஷம் 16, உயிரே உனக்காக, ஆள பிறந்தவன், பாசப்பறவைகள், அழகன், அக்கினி பார்வை, தேவர் மகன், நான் பேச நினைப்பதெல்லாம், ஜெய சரோஜா இந்த படத்துலலாம் வந்து நடிச்சிருக்காரு. சீரியல்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா கனா காணும் காலங்கள், கோலங்கள், அலை ஓசை, அகல்யா, லட்சுமி, திருமதி செல்வம், வைர நெஞ்சங்கள், தியாகம், நிம்மதி இந்த சீரியல்லாம் வந்து நடிச்சிருக்காரு. இவர் 2000வது வருஷத்தில் சுப்ரியா அப்படிங்கிறவங்க வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இவங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்கும்போது 2013வது வருஷத்தில் வந்து டிவோர்ஸ் பண்ணிக்கிட்டாரு. மறுபடியும் கவிதா அப்படிங்கிறவங்க வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இவங்களுக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன் வந்து இருக்காங்க. நடிகர் டிங்கு. இது இவருடைய அன்றின்று புகைப்படம். நம்ம பார்த்த இந்த நடிகர் நடிகைகளில் உங்களுக்கு யாரை பிடிக்கும், அவங்க நடித்த படத்துலேயே உங்களுக்கு எந்த படம் ஃபேவரட் அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.